ஏழை எளிய மாணவர்கள் உயர்கல்வி பெற வேண்டும், அவர்கள் உயர் பதவிக்கு செல்ல வேண்டும் என்ற வகையில் தாய் தந்தையை காட்டிலும் உயர்ந்த நோக்கத்தோடு நான் முதல்வன் இத்திட்டத்தை முதலமைச்சர் செயல்படுத்தியுள்ளார். அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பெருமிதம். விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் நான் முதல்வன் திட்டத்தில் உயர்வுக்கு படி என்ற வழிகாட்டுதல் நிகழ்ச்சி மயிலம் ஸ்ரீமத் சிவஞான பாலாய சுவாமிகள் தமிழ் கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு நான் முதல்வன் திட்டத்தில் உயர்வுக்கு படி வழிகாட்டுதல் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து மாணவ மாணவிகளுக்கு கல்லூரியில் சேருவதற்கான உத்தரவுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர், பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று உயர்கல்விக்கு விண்ணப்பிக்காத மாணவர்கள், தோல்வியுற்று தேர்வு எழுதாத மாணவர்கள், இடைநின்ற மாணவர்கள் உயர்கல்வித்திறன் மேம்பாட்டிற்காக அவர்களுக்கு தகுந்த வாய்ப்பினை ஏற்படுத்துவதற்கும் எதிர்கால கல்விக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நான் முதல்வன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், தொலைநோக்கு சிந்தனையுடன் நான் முதல்வன் திட்டத்தை தொடங்கி வைத்துள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் ஏழை எளிய மாணவர்கள் உயர்கல்வி பெற வேண்டும், அவர்கள் உயர் பதவிக்கு செல்ல வேண்டும் என்ற வகையில் அவர்களின் தாய் தந்தையை காட்டிலும் உயர்ந்த நோக்கத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இத்திட்டத்தை செயல்படுத்தியுள்ளார். இத்திட்டத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு மாணவர்களை கண்டறிந்து உயர்கல்வி படிப்பதற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டத்தால் இன்றைக்கு உயர்கல்வியில் கூடுதல் சேர்க்கையில் ஐந்து லட்சம் மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். உயர்கல்வியில் தமிழ்நாடு ஐம்பத்தி இரண்டு சதவீதம் பெற்றுள்ளது என்றால் தமிழ்நாடு முதலமைச்சரின் தொடர் முயற்சியே இதற்கு காரணம் என பெருமிதம் தெரிவித்தார்.
தாய் தந்தையை காட்டிலும் கூடுதலாக நம் நாட்டுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று கவனம் செலுத்துகிறார். பனிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்தீர்கள். நீங்கள் அதை தொடர்ந்து மேலும் உயர்வு கல்விக்கு வரவில்லை என்று அந்த ஏக்கம், தாக்கம், கவலை தாய் தந்தையை காட்டிலும் இந்த நாட்டுடைய முதலமைச்சருக்கு கவலை ஏற்பட்டது. அதனுடைய காரணமாக தான் நான் முதல்வன் திட்டத்தில் உயர்வுக்கு படி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி என்று நடத்தி நம்முடைய மாவட்டத்தில் இங்கே உயர்கல்விக்கு வராத மாணவர்கள் எல்லாம் கண்டுகொண்டு ஒவ்வொரு ஒன்றியமாக ஒவ்வொரு பள்ளியாக அந்த ஆய்வை மேற்கொள்ளப்படுகிறது அரசு சார்பில்.
ஐயா அவர்களை பணிவன்போடு அழைத்து மகிழ்கின்றோம்.
அனைத்து நல்ல உள்ளங்களும் பேராசை பெருமக்கள்.
அவருக்கான சேர்க்கை கொடுக்கப்பட்டது.